நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் நீரிழிவு நோய் வந்து கண்டிப்பாக தீரக்கூடிய ஒரு வியாதி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்சுலின் டெஃபிஷியன்சினால தான் நம்மளுக்கு வந்து சுகர் வருது. ஸோ அந்த இன்சுலின் டெஃபிஷியன்சி வந்து நம்ம ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் நம்ம மெடிசின்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து டயட் ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்ம சரி பண்ணிடலாம். டெய்லி வந்து ஒரே ஃபுட்ஸை நம்ம எடுக்கிறதுனால தான் நம்மளுக்கு பிரச்சனைகள் ஆகுது. நம்மளுக்கு கார்போஹைட்ரேட் சத்துக்கள் மட்டும் நம்மளுக்கு ஜாஸ்தி ஆகுது. முக்கியமாக வந்து நைட் சாப்பிட்டதுக்கப்புறம் வாக்கிங் போனோம் அப்படின்னாவே கண்டிப்பாக காலையில் நீங்கள் சுகர் டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு நார்மல் லெவல்ஸில் இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு சுகருக்கு வந்து கம்ப்ளீட் வந்து நம்மளுக்கு க்யூர் வந்து இருக்குது. ஏன் நம்மளுக்கு கம்ப்ளீட் க்யூர் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து விட்டமின் டெஃபிஷியன்சி அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு ஏற்படுது. ஸோ விட்டமின் டெஃபிஷியன்சி நம்மளுக்கு வந்து லியூகோடர்மா பேச்சஸ், இந்த மெலனின் டெஃபிஷியன்சி இந்த மாதிரிலாம் ஏற்படுது. ஸோ நம்ம திரும்ப வந்து நம்ம அந்த விட்டமின்ஸை நம்ம வந்து செக்ரீட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த மெல அந்த ஒயிட் பேச்சஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இன்சுலின் டெஃபிஷியன்சினால தான் நம்மளுக்கு வந்து சுகர் வருது. ஸோ அந்த இன்சுலின் டெஃபிஷியன்சி வந்து நம்ம சரி பண்ணிட்டோம், நம்ம பேன்க்ரியாஸை வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி ஃபங்க்ஷன் பண்ண வச்சு இன்சுலின் வந்து நல்லா சுரக்க வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சர்க்கரை வியாதியிலேருந்து நம்ம பூர்ணமாக நம்ம குணமாயிடலாம். ஆனால் இது பல பேர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க, சர்க்கரை வியாதி வந்து போஸ்ட்போன் பண்ணி நம்மளுக்கு லைஃப் லாங் வந்து நம்மளுக்கு மெடிசின்ஸ் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, நீரிழிவு நோய் வந்து கண்டிப்பாக ஒரு தீரக்கூடிய ஒரு வியாதி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், அந்த அகஸ்திய முனிவர் சித்தர்கள் எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க கரெக்டாக. இப்போ ரொம்ப க்ரானிக் ஸ்டேஜில் நம்ம நிறைய நாள் நம்ம சுகர் வச்சு சரியாக ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் நம்ம இருந்தோம் அப்படின்னாவே நம்ம கண்டினியூஸாக நம்ம வந்து ஒரு நைன் மந்த்ஸ் வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக இந்த வியாதி வந்து பூர்ணமாக குணம் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் வந்து சுகர் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு ஒன் மந்த்லேயே நம்மளுக்கு சுகர்னுடைய லெவல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய மூலிகை மருந்துகள் எடுக்கும்போது ஒன் மந்த்லேயே குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் நம்ம மெடிசின்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து டயட் ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்ம சரி பண்ணிடலாம். ஒரு சில பேர்த்துக்கு அந்த பான்க்ரியாஸில் வந்து ஏதாவது ஒரு ஆட்டோமியூன் டிஸார்டர்னால நம்மளுக்கு வந்து இன்சுலின் டெஃபிஷியன்சி ஏற்பட்டது, இல்லை பான்க்ரியாஸில் வந்து அந்த செல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு அழிஞ்சதுனால நம்மளுக்கு இன்சுலின் டெஃபிஷியன்சி ஏற்பட்டிருக்கு, அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னால வேறு ஏதாவது ஒரு கிருமிகள்னால நம்மளுக்கு பான்க்ரியாஸ்னோட அந்த ஐலட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹன்ஸ் அதுலேருந்து வரக்கூடிய அந்த பீட்டா செல்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு டெஸ்ட்ராய்டு இல்லாட்டி டேமேஜ் ஆயிருந்தது அப்படின்னா நம்ம தொடர்ச்சியாக நம்ம நைன் மந்த்ஸ் நம்ம எடுக்கும்போது அந்த மாதிரி அவங்களுக்கு தான் வந்து சுகர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், ஹெச்பிஏஒன்சி லெவல்ஸும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அது மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டும் கண்டினியூஸாக வந்து நம்ம நைன் மந்த்ஸ் மட்டும் நம்ம தொடர்ச்சியாக மருந்து எடுத்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்ம க்யூர் பண்ணிடலாம். வாழ்நாள் முழுக்க நம்ம சுகருக்காக மருந்துகள் வந்து எடுத்துக்க தேவை கிடையாது, அவசியம் கிடையாது. அதே மாதிரி நாங்கள் கொடுக்கக்கூடிய ஃபுட் டயட் மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக சரியாக ஆரம்பிச்சிடும். ஃபுட் டயட் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாமே சாப்பிட்டுக்கணும். ஸோ எல்லாமே வந்து சாப்பிட்றதுனால தான் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு உணவுப் பொருட்கள்லேருந்தும் ஒவ்வொரு சத்துக்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு பேலன்ஸ்டு ஃபுட் டயட் நம்மளுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். டெய்லி வந்து ஒரே ஃபுட்ஸை நம்ம எடுக்கிறதுனால தான் நம்மளுக்கு பிரச்சனைகள் ஆகுது. நம்மளுக்கு கார்போஹைட்ரேட் சத்துக்கள் மட்டும் நம்மளுக்கு ஜாஸ்தி ஆகுது. கார்போஹைட்ரேட் இல்லாமல் நம்மளுக்கு நவதானியங்கள், சிறுதானியங்கள், இந்த மாதிரி பயிர் வகைகள் எல்லாமே நம்மளுக்கு இருக்குது. அதையும் சேர்த்து நம்ம உணவு முறைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சுகரை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி சுகர் வரக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கிறது, ஒர்க் பண்ணாமல் நம்ம வீட்டிலேயே நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே ஸ்லக்கிஷாக இருக்கிறது தான் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு சுகர் வந்து வர வைக்கிறதுக்கு ஒரு வழி. அதை நம்ம சரி பண்ணிட்டோம், கொஞ்சம் நல்லா வேர்க்க விறுவிறுக்க நம்ம வேலை பார்த்தோம் அப்படின்னாவே நம்ம அதுலேருந்து நம்ம சரி பண்ணிடலாம். சாப்பிட்டோன்னே வந்து நம்ம வாக்கிங் நம்ம போகிறது, அதுவும் முக்கியமாக வந்து நைட் சாப்பிட்டதுக்கப்புறம் வாக்கிங் போனோம் அப்படின்னாவே கண்டிப்பாக காலையில் நீங்கள் சுகர் டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்போ நார்மல் லெவல்ஸில் இருக்கும். கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு நார்மல் லெவல்ஸில் இருக்கும். ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி லெவல்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸில் வந்து சுகர் காமிக்கும். ஸோ இது நீங்களே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நைட் வந்து கொஞ்சம் எட்டு மணிக்குள்ள உணவுகள் எடுத்துகிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போயிட்டு காலையில் வந்து எந்திரிச்சோடனே ஃபாஸ்டிங்கில் சுகர் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குறைஞ்சதாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம வாழ்க்கை முறைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மாற்றினோம் அப்படின்னாவே சுகரை கம்ப்ளீட்டாக நம்ம க்யூர் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க,
இருமிட்டே இருமிட்டே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இரும்பலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இரும்பலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இருமல் இது சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாசமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது.
வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னாங்க. நான் டூ வீலர் தான் ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.